கோவை சிஎஸ்ஐ திருமண்டல தலைமை அலுவலகத்தில் பிடிபட்ட ஆறு அடி நீளம் சாரைப்பாம்பு. கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் சிஎஸ்ஐ ஆலயம் மற்றும் பள்ளிகளுக்கான சிஎஸ்ஐ திருமண்டல தலைமை அலுவலகம் உள்ளது. இந்த அலுவலகம் முன்பு பல்வேறு பூச்செடிகளும் மரங்களும் காணப்படும். இந்த நிலையில் இன்று வழக்கம் போல பணியாளர்கள் அங்கு வேலை பார்த்து வந்தனர். அப்போது சுமார் ஆறு அடி நீளம் உள்ள சாரைப்பாம்பு அங்கும் இங்கும் சுற்றித் திரிந்தது. இதனால் அச்சமடைந்த ஊழியர்கள் உடனடியாக வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து அந்த பாம்பை வனத்துறையினர் லாபமாக பிடித்துச் சென்று அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட்டனர்.
இங்க வராதாங்க, அப்படி போங்க. பஸ்தாமணி
இல்ல வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, போக சொல்லுங்க.
பஸ்தாமணி
அது அங்கே போகிற பிள்ளைய தான், இந்த ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க தான்.
பஸ்தாமணி, பாம்பு பாருங்க, பிடிச்சாச்சு. செம்ம சைஸ். வர சொல்லுங்க எல்லாரும்.
ஏன் ஏக்கா ஏது நைட்டு இது அரண்டு தூங்கவே மாட்டே போல இருக்கு இப்படியே.
பஸ்தாமணி பைக்கு ஓடுறோம், ஓடி கீழே விழுந்துடாதீங்க.
இது சாருன்னு சொல்கிறீங்களேண்ணா, மஞ்சளாக இருக்கும்ல அடிப்பகுதி.
சாரப்பாம்பு மூணு மூணு கலர் வரும்.
ஓ
நீ அப்படி பண்ண எனக்கு தான் மூஞ்சிக்கு வரும்.
ஆ
ஆ, அது அந்த செடிக்குள்ள இருந்ததுனால பைட் வாங்கல. செடி இல்லாமன்னா கண்டிப்பா பைட்டு தான். அவரா ஐயா?
ஏன் என்னாச்சு?
வரேன் வரேன்.
பாக்கியண்ணே.
என்னங்க சேர்த்து எடுப்போமா?
ஆ, எங்க பாம்பை பிடிக்கிறது இல்லையா?
உங்களையும் சேர்த்து எடுப்போம். ஆமாம்.
கடிச்சிடாம
சாரு சாரு
ஆ, ரொம்ப பக்கம் போகாதீங்க. ஆ,
இங்க
சரி.
மூமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீழ் தாடை இருக்கு இல்லையா, கீழே வந்து வி ஷேப்ல அப்படி விரிஞ்ச மாதிரி வரும். அதுதான் வந்து பைட்டுக்கு நிற்கிறது.
கழுத்து.